கொல்லிவாய் பறவைகள் நிறைய இங்கதான் வாழ்ந்ததாகவும் அதனாலதான் இந்த மலைக்கு கொல்லிமலை அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு இன்னொரு வரலாறு சொல்லுது. கொல்லிமலையோட ஒன் ஆஃப் the mystery அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சித்தர்கள் தான். அதுல ஒரு வினோதமான வழிபாடும் இங்க இருக்கு. இவங்க என்னன்னா, ஒரு குணப்படுத்த முடியாத நோய் ஒருத்தங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த கொல்லிப்பாவை கோயில்ல இருக்க ஆத்துல இருக்க மீனை புடிச்சு அந்த மீனுக்கு மூக்குத்தி போட்டு இந்த கொல்லிமலையோட மறுபக்கம், அதாவது மாந்திரிகம், ஏவல், பில்லி சூனியம் அதெல்லாம் நிறைஞ்சதுதான் இந்த கொல்லிமலை. இது மட்டும் இல்லாம இந்த கொல்லிமலையில பாத்தீங்கன்னா நடக்குது. அந்த அளவுக்கு இந்த கோயிலை பாத்தீங்கன்னா இந்த கோயிலே ஒரு மலை உச்சில தான் அமைஞ்சிருக்கும். இந்த கோயிலை பார்க்கவே ரொம்பவே மர்மமா தான் இருக்கும். இந்த கோயில்ல சாயந்தரம் 5 மணிக்கு மேல யாருமே மேல இருக்க மாட்டாங்க, எல்லாருமே கீழே இறங்கி வந்துருவாங்க. ஹலோ மக்களே, நாமக்கல் எவ்வளவு அழகான ஊர்ல அந்த அழகுக்கு அழகு சேர்த்துற விதமா தான் நம்ம கொல்லிமலை அமைஞ்சிருக்கு. கொல்லிமலை பார்க்க எவ்வளவு அழகா இருந்தாலும் அந்த அழகுக்கு பின்னாடி நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் இருக்கு. உங்க சோசியல் மீடியா, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த கொல்லிமலையை பத்தி சொல்லி நீங்க ஒரு சில விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் நாமக்கல் பொண்ணு நானே அதை பத்தி சொல்லேன்னா எப்படி? கொல்லிமலையில இருக்க சில சுவாரஸ்யமான மிஸ்ட்ரி விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்க Akshaya Loganathan. Welcome to King 24x7. First இந்த கொல்லிமலைக்கு கொல்லிமலை அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, மனிதர்களை கொல்லக்கூடிய கொடிய நோய்களுக்கான மருந்து இந்த மலை ஃபுல்லா நிறைஞ்சு இருக்கிறனாலதான் கொல்லிமலை அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கொல்லிப்பாவை அப்படின்ற காவல் தெய்வம் இந்த ஊரையும் இந்த மக்களையும் பாதுகாத்துட்டு வரனாலதான் இந்த ஊருக்கு கொல்லிமலை அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு இன்னொரு தரப்பினர் சொல்றாங்க. கொல்லிமலை அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியும் மாசிலா அருவியும் தான் ஞாபகம் வரும். ஆனா யாருக்குமே தெரியாம இன்னும் சில ஆறுகளும் இங்க இருந்துதான் உருவாகுது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸ்வேதா ஆறு, கோம்பை ஆறு, ஐயாறு, கூட்டாறு, கருவேட்டாறு, கல்லாங்குழியில் பஞ்சநதி, இந்த மாதிரி ஆறுகளும் இங்க இருந்துதான் உருவாகுது. இந்த கொல்லிமலை அப்படின்ற பேரு எப்படி வந்துச்சுன்னு நான் ஸ்டார்டிங்லேயே உங்ககிட்ட சொன்னேன். ஆனா இன்னொரு வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொல்லிவாய் பறவைகள் நிறைய இங்கதான் வாழ்ந்ததாகவும் அதனாலதான் இந்த மலைக்கு கொல்லிமலை அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு இன்னொரு வரலாறு சொல்லுது. கொல்லிமலையோட ஒன் ஆஃப் the mystery அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சித்தர்கள் தான். அதுலயும் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சித்தர்கள் இந்த மலையில தான் வாழ்ந்ததாகவும் சொல்றாங்க. அவங்க பலாயிர வருஷத்துக்கு முன்னாடி இங்க வாழ்ந்ததாகவும் இன்னமும் இங்க மக்களோட கண்ணுக்கு தெரியாம அந்த மலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் அந்த ஊர்ல இருக்க மக்களும் சரி, இந்த கொல்லிமலையை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களுமே சரி இதை தான் சொல்றாங்க. ஓகே, சித்தர்கள் இங்க வாழ்றாங்கன்னு சொல்லியாச்சு. அவங்க கூடு விட்டு கூடு பாயிறாங்க. அது மட்டும் இல்லாம மக்களோட கண்ணுக்கு தெரியாம வாழ்றாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அது எப்படி மக்களோட கண்ணுக்கு தெரியாம வாழ்றாங்க? இங்க சித்தர்கள் மட்டும் மிஸ்ட்ரி இல்ல, அங்க இருக்க மூலிகைகளும் மிஸ்ட்ரி தான். அங்க இருக்க ஒரு அரிய வகையான மர்மமான மூலிகையை சாப்பிட்டா அவங்க யாரு கண்ணுக்கும் தெரியாம மறைஞ்சு போயிடுவாங்களாம். அந்த மூலிகையை சாப்பிட்டுதான் சித்தர்கள் மக்களோட கண்ணுக்கு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறதா இப்ப வரைக்கும் சொல்றாங்க. எவ்வளவு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்ந்தாலும் கொல்லிமலையில இந்த அரிய வகை மூலிகையை யாராலையும் இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல, கண்ணுல பார்த்தது கூட இல்லை. பட் அதை சாப்பிட்டுதான் இப்பயும் சித்தர்கள் யாரோட கண்ணுக்கு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. இங்க கூடு விட்டு கூடு பாயும் சித்தர்கள் மட்டும் கிடையாது, இரும்ப தங்கமாக்கக்கூடிய சித்தர்களும் இந்த கொல்லிமலை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கொல்லிமலையில யாருமே நம்ப முடியாத அளவுக்கு நிறைய மிஸ்ட்ரிஸ் இருக்கு. இங்க அதோட மிஸ்ட்ரிஸோட கண்டினியூவா அங்க இருக்க கோயில்களும் மிஸ்ட்ரிஸ் தான். அதுல ஒண்ணுதான் கொல்லிப்பாவை கோயில். புராணங்கள் படி பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சித்தர்கள்லாம் தவம் பண்ணும்போது அங்க இருக்க பேய் பிசாசுகள் எல்லாமே அவங்களோட தவத்தை வந்து கலைப்பாங்களாம். சோ அவங்க கலைக்கும் போது அந்த சித்தர்கள் வந்து தேவர்கள் கிட்ட வழிபட்டு அந்த தேவர்கள் மூலியமா ஒரு பாவை அனுப்புனாங்க அவங்களோட தவத்தை கலைக்காம பாதுகாக்கிறதுக்கு. அந்த பாவை அவங்களோட பேரு தான் கொல்லிப்பாவை. அவங்களோட பார்வையாலேயே இந்த பேய் பிசாசுகள் எல்லாத்தையுமே அழிச்சு அந்த சித்தர்களோட தவத்துக்கு காவலா காத்திருக்காங்க. அவங்களால்தான் பிற்காலத்துல இப்போ கொல்லிப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு கோயில் அமைச்சு அவங்கள தெய்வமா இப்ப இருக்கக்கூடிய மக்கள் வழிபட்டுட்டு வராங்க. கொல்லிப்பாவை அப்படின்னா ஒரு சிலையோ ஒரு வடிவமோ அவங்களுக்கு கிடையாது, ஒரு ஓவியமா உறைஞ்சுதான் இப்ப இருக்க மக்கள் அவங்கள தெய்வமா அந்த ஊர்ல வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த கொல்லிமலையில மர்மமான விஷயங்கள்ல நிறைய மர்மமான வேண்டுதல்களுமே இருக்கு. இந்த கோயில்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மணி கட்டுவாங்களாம். மணி எதுக்கு கட்டுறாங்க அப்படின்னா நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு அந்த மணியெல்லாம் கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கல்லு மேல கல்லு வந்து லைனா அடுக்கி வைப்பாங்களாம். அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நீங்க வீடு கட்டணும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியத்துக்கெல்லாம் அந்த கல்லு வந்து அடுக்கி வைப்பாங்களாம். தகடுல வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நினைச்சு எழுதி வச்சா அங்க போய் கட்டி வச்சோம்னா நீங்க என்ன நினைச்சு எழுதி வச்சீங்களோ அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு அந்த மக்களோட நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல யாராவது தொலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட துணியை எடுத்துட்டு வந்து அங்க கட்டி வச்சா அவங்க கிடைச்சிருவாங்க அப்படின்னும் கிடைச்சதாவும் நிறைய பேர் சொல்றாங்க. இங்க இந்த மாதிரி நிறைய யாரும் நம்ப முடியாத யோசிக்க முடியாத வேண்டுதல்களும் இங்க பண்ணிட்டு தான் வராங்க. அது நடந்ததாகவும் நிறைய பேர் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு வினோதமான வழிபாடும் இங்க இருக்கு. இவங்க என்னன்னா ஒரு குணப்படுத்த முடியாத நோய் ஒருத்தங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த கொல்லிப்பாவை கோயில்ல இருக்க ஆத்துல இருக்க மீனை புடிச்சு அந்த மீனுக்கு மூக்குத்தி போட்டு அந்த மீனை வந்து அந்த ஆத்துலயே விட்டுட்டா அந்த புடிச்ச நோய் வந்து குணமாயிடும் இந்த ஊர் மக்களோட நம்பிக்கை. இந்த கொல்லிப்பாவை அப்படின்ற கோயில் இப்ப உருவானது இல்ல, 17,000 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா உருவாதுக்கு முன்னாடியே குமரிகண்டம் எல்லாருக்குமே தெரியும். அந்த குமரிகண்டத்துல வாழ்ந்த தமிழர்களால வழிபாடு செய்யப்பட்ட தெய்வங்கள்ல முக்கியமான ஒரு தெய்வம் தான் இந்த கொல்லிப்பாவை. நம்ம ஸ்டார்டிங்லயே சித்தர்கள் பத்தி நிறைய மிஸ்டியான விஷயங்கள் பார்த்தோம். அது மட்டும் இல்லாம அவங்க சாப்பிடுற மூலிகை பத்தியும் பார்த்தோம். சரி, ஓகே, இவங்க எப்ப நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க, அந்த மூலிகைக்கு எப்ப பவர் இருக்காது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு அந்த மூலிகை வந்து வேலை செய்யாது அப்படின்னும் அப்போ சித்தர்கள் எல்லாருமே மக்களோட கண்ணுக்கு தெரியவாங்கன்னு சொல்றாங்க. அதனாலதான் அந்த கொல்லிமலையில பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் எல்லா கோயிலையுமே நிறைய மக்கள் கூடுவாங்க.
அப்போ ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்துல ஒரு லக்குல யாரா ஒருத்தவங்க கண்ணுக்கு அந்த சித்தர் தெரிஞ்சிருக்காங்கன்னு அவங்க அந்த சித்தர்களை வழிபட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த கொல்லிமலையில மிக முக்கியமான இடங்கள்ல ஒண்ணுதான் அரப்பளீஸ்வரர் கோயில். இந்த கோயிலுக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ராஜராஜ சோழன் வந்து சிவனை வழிபட்டு போனதாகவும் ஒரு வரலாறு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா மீன்பள்ளி ஆறு அப்படின்னு ஒரு ஆறு இருக்கு. சிவன் வந்து மீன் வடிவத்துல அந்த ஆத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறதா அங்க இருக்க மக்கள் நம்புறாங்க. இங்க வந்து அருணகிரிநாதரால பாடப்பட்ட ஒரு முருகன் கோயில் இருக்கு. இந்த முருகன் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப மிக பழமையானது. இந்த முருகன் கோயில்ல முருகன் வந்து வேட்டுவர் கோலத்துல காட்சியளிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரம் நம்ம கொல்லிமலையில இருக்க கோயில்களோட அமானுஷ்யங்கள் பத்தியும் மர்மமான விஷயங்கள் பத்தியும் அது மட்டும் இல்லாம மறையக்கூடிய சித்தர்கள் பத்தியும் நிறையவே பார்த்தோம். இந்த கொல்லிமலையோட மறுபக்கம், அதாவது மாந்திரிகம், ஏவல், பில்லி சூனியம் அதெல்லாம் நிறைஞ்சதுதான் இந்த கொல்லிமலை. இது மட்டும் இல்லாம இந்த கொல்லிமலையில பாத்தீங்கன்னா 6 மணிக்கு மேல சில மக்கள் வந்து ஒரு இடத்துக்கு போக மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம 6 மணிக்கு மேல வீட்டை விட்டே வெளியே வர மாட்டாங்களாம். அந்த மாதிரி சில அமானுஷ இடங்களும் இந்த கொல்லிமலையில தான் இருக்கு. அதையும் மீறி அந்த இடத்துக்கு போய் அங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க ட்ரை பண்ணவங்க எல்லாருமே இன்ன வரைக்கும் என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. என்னதான் இந்த கொல்லிமலையில மாந்திரிகம், பில்லி சூனியம், ஏவல் இது எல்லாமே நிறைஞ்சிருந்தாலும் அது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துறதுக்குன்னே ஒரு கோயில் இருக்கு. அதுதான் மாசி பெரியண்ணசாமி கோயில். கொல்லிமலை பத்தி தெரிஞ்சவங்க யாருமே இந்த மாசி பெரியண்ணசாமி கோயிலை பத்தி தெரியாம இருக்கவே மாட்டாங்க. அமாவாசை ஆனா இந்த கோயில்ல பல சிறப்பு பூஜைகள் நடக்கும். அங்க நிறைய மக்கள் கலந்துப்பாங்க. நமக்கு யாராவது பில்லி சூனியம் பண்ணியிருக்காங்களா இல்ல பில்லி சூனியம் வச்சதை எடுக்கணும் எல்லாமே இந்த கோயில்ல தான் நடக்குது. அந்த அளவுக்கு இந்த கோயிலை பாத்தீங்கன்னா இந்த கோயிலே ஒரு மலை உச்சில தான் அமைஞ்சிருக்கும். இந்த கோயிலை பார்க்கவே ரொம்பவே மர்மமா தான் இருக்கும். இந்த கோயில்ல சாயந்தரம் 5 மணிக்கு மேல யாருமே மேல இருக்க மாட்டாங்க. எல்லாருமே கீழே இறங்கி வந்துருவாங்க. அதிக அளவு மக்களும் அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் அனுமதிக்கப்படுவாங்க. மத்த நேரத்துல இந்த கோயில்ல ஒரு ஈக்காக்கா கூட இருக்காது. அந்த அளவு பார்க்கவே ரொம்ப மர்மமான கோயில். இந்த கோயிலுக்கு போற பாதைகளும் நேரா அந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப கரடு முரடான பாதையை கடந்துதான் அந்த மாசி பெரியண்ண சுவாமியை வந்து நம்ம பார்த்து வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நாம இந்த கோயிலுக்கெல்லாம் போனா கிடைக்கும் இல்லையா, அது வந்து ரொம்ப அதிகமாவே இந்த கோயில்ல போனதும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓப்பன் டாக்கா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க சொல்லியிருக்காங்க. கொல்லி ஹில்ஸை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில மிஸ்ட்ரியான விஷயத்தெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சொல்லாத விஷயம் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவான விஷயத்துக்கு நீங்க எங்களோட இணைஞ்சிருங்க. டாடா, பை பாய்.